நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலி இந்த வீடியோ பேசுறதுக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் மாறி மாறி நடக்கிறது சகஜமா இருக்கிறதுனால சரி பேசிடுவோம் அப்படின்னு தான் பேசுறோம். இது யார் பண்ணாலும் தவறு தான். இது மாதிரியான அரசியல் நாகரிகமற்ற செயல்பாடுகளை தவிர்க்கிறது நல்லதுதான். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். sillairaipaya annamalai அப்படிங்கிற டேக் ட்விட்டர்ல இந்தியால முதலிடத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதை யார் ஆரம்பித்திருக்காங்க, காரணம் என்ன, இதற்கான காரணம் என்ன, யாருக்கும் யாருக்கும் மோதல், ஏன் இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். உள்ள போய் சமீபத்துல naam tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. வழக்கம் போல செய்தியாளர்கள் வந்து கேள்விகளை முன்வைக்கும் போது அவருக்கு அவர் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு பல்வேறு விஷயங்களை பேசிட்டு இருந்தார். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் கேரளால சிலந்தி ஆற்றின் இதுல தடுப்பணை கட்டுறது, அதுக்கு ஏன் ஆளும் அரசு குரல் கொடுக்காம இருக்கிறது, கர்நாடகாலேயே இவங்க வந்து கூட்டணியில இருந்துமே ஒன்றும் பண்ணலை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தாரு. அதே போல பேசும்போது பாஜக தொடர்பான கேள்வி வரும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. பாஜக தனித்து போட்டிட்டு என்னை விட 1% வாக்கு அதிகமா வாங்கிட்டோம்னா கட்சியை கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு பேசியிருந்தார். இந்த கேள்விய இந்த பதிலை வச்சு செய்தியாளர்கள் அடுத்ததா போய் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய பிரஸ் மீட்ல அவர்கிட்ட இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. seeman அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காரே, உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஐயோ seeman அண்ணா பாவங்கண்ணா, விட்டுறலாம் அவரை, அவர் மீது எனக்கு நல்ல மரியாதை இருக்கு. ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நடிகை விஜயலட்சுமி வந்து seeman அண்ணாட்ட கேள்வி கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து அதை மாத்துறதுக்கு மடை திருப்புவதற்கு அவர் ஏன் மேல பாஞ்சிடுறாரு, அவர் பாவங்கண்ணா விட்டுறலாம், அவருடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவை, அவரும் தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிட்டு போயிட்டோங்கண்ணா அப்படின்னு பேசியிருந்தாரு. இதோட மட்டும் இல்ல, நான் வந்து 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அவருக்கு, நாங்க போட்டி இருக்கக்கூடிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்குகள் சேர்த்து நான் 50% அவருக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துறேன், அதை தாண்டிடுவாரா அவரு அப்படின்லாம் வந்து சவால் விட்டிருந்தாரு. இந்த விஷயம் வந்து அரசியல் தளத்துல பேசுபொருளாச்சு. அரசியல் தலைமை பண்புல இருக்கும்போது அரசியல் அநாகரிகமற்ற பேச்சாகவே இது வந்து விமர்சனத்தை பெற்றது. பாஜக மாநில தலைவராக இருக்கிறாரு, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு, இப்படி அநாகரிகம் அற்ற முறையில பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பேசுபொருளாகியாச்சு. அதன் காரணமாக naam tamilar சேர்ந்தவங்க பல இடங்களை பேட்டி கொடுக்கும்போது இதற்கு கொந்தளிச்சு பேசிட்டு இருந்தாங்க. சரி, இப்ப இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்க்கும் இதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, இது யாரு பண்ணிருப்பாங்க அப்படின்னு நீங்களே யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கும் இவங்களுக்கும் தான் மோதல் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் அதையும் தாண்டி சோசியல் மீடியால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறது அப்படின்னா ரெண்டு தரப்பு ஆக்டிவா இருக்காங்க. இன்னும் 2-3 தரப்புகள், நான் கிட்டத்தட்ட ஒரு 4 தரப்பு ஆக்டிவா இருக்கு. அதுல முதல் 2 தரப்பை பிடிக்கிறது அப்படின்னா முதல்ல நாம் தமிழருக்கு தான் கொடுக்கணும், இரண்டாவது பாஜக, மூன்றாவது தான் டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாம் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதை யார் பண்ணிருப்பாங்க சொல்லுங்க? ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கா இருக்கு, ஃபேஸ்புக், இன்ஸ்டா அப்படின்னு சோசியல் மீடியா ஃபுல்லாவே இது வந்து இந்த விஷயம் வந்து பரவப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி தமிழ் சினிமா திரைப்படங்கள்ல வரக்கூடிய காமெடி மீம்ஸ், காமெடி எல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு அண்ணாமலை அவர்களை வச்சு நிறைய மீம்ஸும் வந்து வைரல் ஆகுது ட்விட்டர்ல. இந்த டேகை வச்சு அந்த மீம்ஸை வச்சு அண்ணாமலை அவர்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வேற யாரு பண்ணிருக்க போறாங்க? நாம் தமிழர் கட்சி தான் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தீர்ப்பா நான் எழுதல. சோ இந்த விஷயம் வந்து ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. யார் பேசினாலும் பொது தளத்துல பேசுறாங்க, பல்வேறு நபர் பல லட்சக்கணக்கானவங்க பாக்குறாங்க மீடியால உங்களை. அப்படிங்கும்போது நாகரிகமான முறையில் பேசிட்டா நல்லது. இந்த டேகுமே அந்த மாதிரியான டேக்ஸ் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. நன்றி, வணக்கம்.